வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்க குருவே துணை. என்னுடைய பெயர் வந்து எல்ஜி அசோகராஜா, ராஜநிலை ஜோதிடர், தஞ்சை மாவட்டம் பாபநாசம். என்னுடைய ஊர் வந்து பாபநாசம், தஞ்சை மாவட்டம் பாபநாசம். நான் வந்து ராஜநிலை ஜோதிடர். இப்போ உங்களுக்கு வந்து இந்த நியூமராலஜியை பற்றி, நியூமராலஜியில் வந்து என்ன சொல்கிறேன்னா, ராஜநிலையில் எப்படி வாகன எண்கள் அமைக்கிறது, எப்படி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற வாகன எண்களுடைய வரம் என்ன, உங்கள் வீட்டில் வண்டி இருந்துச்சுன்னா என்ன பலன் கொடுக்கும், டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் இல்லை லாரி, வேனு, மகேந்திரா வேனு இல்லை கேப்ஸு, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஆட்டோ, உங்களுடைய வெஹிக்கிள் வண்டியில் இல்லை டிராக்டரு, எந்த வண்டி இருந்தாலும் சரி, நீங்கள் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற வண்டி எதாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் இடத்துல என்ன வண்டி நம்பர் இருக்குது, அதாவது உங்கள்கிட்ட என்ன வரத்தோட அந்த வண்டி நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த வண்டி ஒரு நன்மை செய்யும். அந்த காலத்தில், இந்த காலத்தில் தான் சார் வண்டி, two wheeler, car, auto, van, cab எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம், டிராவல்ஸில் எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் வாகனம்னு சொன்னால் காளை தான், மாடு தாங்கிறேன், வண்டி தாங்கிறேன். அதாவது வண்டி மாடு கட்டி தான் நம்ம அழைச்சிட்டு போவோம். அந்த வண்டி மாட்டுக்கு நம்பர் கிடையாது. அந்த நம்பருக்கு பதில் காளை மாட்டுக்கு ஒன்று செய்வோம், ஒன்று கட்டுவோம். யாருக்கு ஏதாவது தெரியுமா? எல்லாரும் தெரிஞ்சவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். எல்லா காளை மாட்டு கழுத்துலையும் சங்கு கட்டுவோம், சங்கு மணியும் கட்டுவோம். ஏன் கட்டுறாங்கன்னு யாருக்கா தெரியுமா? இந்த சங்கு மணி அப்படிங்கிறது வந்து பெருமாளுடைய அம்சம். இந்த சங்கு மணிங்கிறது குலதெய்வத்தினுடைய அம்சம். நம்ம எங்க போனாலும் இந்த வண்டி மாடு ஆக்சிடென்ட் ஆகாம வீடு வந்து சேரணும்னு சங்கு மணியும், இந்த மணி அடிக்கிறது வந்து மணிங்கிறது வந்து குலதெய்வத்தினுடைய அம்சம். மணிங்கிறது செவ்வாயை வச்சுக்கலாம், முருகனுடைய அம்சம் அப்படின்னு வச்சுங்களேன். இது மாதிரி வந்து அந்த காலத்துல வாகனம் வச்சிருந்தவங்க ஒரு நாள் ஒரு மாடு வாங்கிட்டு வருவாங்க, ஒரு வீட்டுக்கு பசு மாடு வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாடு வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் நல்லா கறக்குது, கண்ணு கண்ணு ஒரு கன்று வந்து ஈன்றெடுத்தது, ஒரு வந்து பெண் கன்று, அதை கிடேரி கன்று போட்டுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் குடும்பம் வளர்ச்சி, இன்னொரு மாடு வாங்கினேன், இன்னொரு மாடு. அந்த காலத்துல பாருங்க, ஆடு மாடு காளை கன்றுகளை வச்சு முன்னேறி வந்திருக்காங்கிறேன். வாகனத்துக்கு பதிலாக வாகனம் இல்லாத காலத்திலே வண்டி மாடு பூட்டி, குதிரை வண்டி, வாகனம், வில்வத்தை, அதுக்கு முன்னாடி குதிரை வண்டி வச்சிருந்தாங்க, யானை கட்டி வச்சிருந்தாங்க, குதிரை கட்டி வச்சிருந்தாங்க, மாடு கட்டி போரடிச்சாங்க. இது எல்லாமே நடந்துச்சு. அதுல கட்டுறவங்களாம் நெத்தியில பாருங்க சங்கு கட்டியிருப்பாங்க, கழுத்துல பாருங்க மணி கட்டியிருப்பாங்க மாட்டுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க எந்த வாகனம் வாங்கினாலும், எந்த புது வண்டி வாங்கினாலும், எந்த பழைய வண்டி வாங்கினாலும் அந்த வண்டியினுடைய இதுல சங்கு கட்டியிருக்கணும். சங்கு வந்து பெருமாளுடைய அம்சம், காக்கும் கடவுள், ஆஞ்சநேயரோட அம்சம். ஏன்னா வந்து இந்த சங்கு நீங்க எந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் சங்கு இருந்தா உங்க உங்க உங்களை பாதுகாத்து கொண்டு வரும். இப்ப ரொம்ப பேர் அதுக்கெல்லாம் தெரியறதே இல்லை. வாகனம் வாங்கினதையும் எடுத்துட்டு ஓட்டுறாங்களே ஒழிஞ்சு டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஏன் என்ன பண்ணணும்னு தெரியலங்கிற.
சில பேர் பாருங்க, அந்த காலத்து வண்டியில உள்ளுக்குள்ளேயே மாடே வச்சிருப்பாங்க, கோமாதாவே. அதாவது வண்டி டேஷ்போர்டில் முனையில பழைய பிஎம் பிஎம்டபிள்யூ கார்ல, பழைய ஃபியட் கார்ல அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு, டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு வச்சிருப்பாங்க. காளை மாடு மாதிரி கொம்பு தூக்கிட்டு இருக்கும், மாடு இருக்கும். நீங்க பாருங்க, முன்னாடி பேனட்ல காளை மாடு வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பழைய காலத்து வண்டி டிராக்டர்லாம் பாருங்கிற. இதெல்லாம் நம்ம செஞ்சோம், இப்போ எல்லாரும் செய்ய தவறிட்டோம். ஸோ இனிமேல் நம்ம இருக்கிறவங்க எல்லாரும் புது வண்டியோ டூ வீலரோ காரோ எந்த வண்டி வாங்கினாலும் அந்த வண்டிக்கு சங்கு கட்டுவது மிக முக்கியம். இப்போ வண்டி நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னா, இப்போ ராஜநிலைப்படி ஒரு வண்டி number T N sixty eight A H nine two four one அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு வண்டி நம்பர் முதல்ல வந்து இந்த நாலு நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஒன்றுங்கிற நம்பர் முதல்ல சரியா இருக்கா? அது இருந்தாவே போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இல்லை சார் எங்களுக்கு எல்லா நம்பரும் கூட்டி பார்த்து வேணும்னாலும் அது மாதிரி எடுத்து கொடுக்குறோம். இப்போ நியூமராலஜி எப்படி, இப்போ T N thirty three Y H forty one four one four one இப்படின்னு நீங்கள் நம்பர் ஏதாவது ஃபேன்சி நம்பர் வேணும்னாலும் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டி நல்ல நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் இந்த நாலு நம்பர் நல்லா இருக்கணும். கூட்டுறதுங்கிறது அடுத்த பக்கம். முதல்ல இந்த நாலு நம்பர்லேயே உங்களுக்கு பலன் சொல்லிடலாங்கிற. இப்போ யாராவது ஒருத்தருடைய வண்டி நம்பரில் எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த எண்பத்தி ஆறாம் நம்பர் வந்து கொடுத்த பணம் திரும்பி வராது. அவருக்கு என்ன செய்வார், பேசி பேசியே பொழுத கழிச்சிருவார். தெய்வ அனுகூலம் இருக்கும் அவருக்கு, ஆனால் பேசி பேசியே பொழுத கழிச்சிருவார். அது மாதிரி ஒருத்தருடைய வாகனத்துல ஒருத்தருடைய வாகனத்துல அறுபத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கும். இப்போ அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுங்களேன். இந்த அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுங்கிறது வந்து கடனை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அவர் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு வருமானம் வரும், அடுத்த கடன், அவங்க வீட்டில் ஒரு குழப்பமான சூழ்நிலை நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த நம்பர் எப்படின்னா, இந்த அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கூட்டுனா என்ன வருது, அதே மாதிரி இந்த தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தொன்னு கூட்டுனா என்ன வருது, பதினாறுன்னு வருது. அப்போ இந்த நம்பரை கூட்டுனா, அதாவது முதல் நம்பர் தொண்ணூத்தி ரெண்டுங்கிறது நல்லா இருக்கணும், ரெண்டாவது நம்பர் நாற்பத்தி ஒண்ணுங்கிறது நல்லா இருக்கணும், மூணாவது நம்பர் கூட்டு எண்ணும் நல்லா இருக்கணும், நாலாவதா அந்த T N sixty eight A H A B என்ன வருதோ எல்லாத்தையும் கூட்டி அதுவும் நல்லா இருந்தா நல்லது. மேக்சிமம் இந்த எண்கள் நல்லா இருந்தாவே ஓகே. இல்லை சார் எங்களுக்கு எல்லா எண்ணும் நியூமராலஜி படி கூட்டி வேணும்னாலும் எடுத்து கொடுக்குறோம், நம்பர் சொல்கிறோம், நீங்கள் வாங்கிக்கலாம். யார் யார் எந்தெந்த ஊரோ அவங்கவுங்க ஆர்டிஓவில் அந்தந்த வழக்கப்படி அப்படியே வாங்கிக்கலாம். உங்கள் ஜாதகப்படி என்ன நம்பர் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்குது, இதுக்கு முன்னால் என்ன நம்பர் உங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன கிரகம் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வழி விட்டு கொடுத்துருக்கு. சார் நீங்கள் நம்பர் ஃபோன் நம்பர் வாங்குறதோ உங்கள் வண்டியில் வாகன நம்பர் வாங்குறதோ இயற்கையாக உங்கள் குலதெய்வத்துடைய அருள் என்ன நம்பர் கொடுக்குதோ அதுதாங்கிறேன். நாங்கள் வாங்கி கொடுக்கல, நாங்கள் வாங்கி கொடுக்குறது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக உள்ள நம்பராக இருந்தால் மாற்றி கொடுக்குறோம். சில பேருக்கு இயற்கையாகவே நம்பர் நல்லாவே இருக்கும், ஜாதகமும் இயற்கையாகவே நல்லா அமைஞ்சிடும். நம்பர் வாங்க இயற்கையாக ஒரு ஆர்டி ஆஃபீஸ்க்கு போகிற பணம் கட்ட வேண்டியதில்லை, தானாகவே அவருக்கு நம்பர் வந்துடும், நல்ல நம்பர் எடுத்துக்குவார். யாருடைய வண்டி நம்பர்லலாம் அறுபத்தி எட்டு இல்லை அறுபத்தி ஒம்பது இருக்குன்னா தெய்வ அனுகூலம் இருக்குது. அதே மாதிரி வந்து அரசியல் பலத்தில் இருக்காங்க.
அதாவது அரசியல் அனுகூலம், அரசியல் மூலமா ஆதாயம், ரியல் எஸ்டேட் மூலமா வருமானம் தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து வண்டி நம்பர் வந்து இந்த வண்டி இதுக்கு தான் பயன்படுது, இந்த வண்டி இதுக்கு தான் பயன்படுது அப்படின்னு. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி ஜாதகம் பார்த்தோம். ஒருத்தர் வண்டி வாங்கினாரு. அவருடைய வண்டி நம்பர் எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது அந்த வண்டி நம்பர், இனோவா காரு. அவர் மூணாவது ஓனர். ரெண்டு கலெக்டர்கிட்ட அந்த வண்டி நம்பர் ஓடி இருக்கு. ரெண்டு கலெக்டர்கிட்ட அந்த நம்பர். பெரிய பெரிய ஆஃபீஸர், முதல்ல கலெக்டர், இன்னொரு ஆஃபீஸர், ரெண்டு பேர்கிட்ட கவர்மெண்ட் சர்வெண்ட்டை ஓடி, மூணாவது அவரும் கவர்மெண்ட் சர்வெண்ட், அவர்கிட்ட வந்திருக்கு அந்த நம்பர். அவர் வந்து தீனா இருக்காரு, அவர்கிட்ட வந்திருக்கு அந்த வண்டி நம்பர். அவர்கிட்ட வந்து நன்மை செய்யுது. அவர்கிட்ட வந்து அஞ்சு வருஷமா அந்த வண்டி. இந்த மாதிரி எழுபத்தொம்போதுங்கிறது முதல் ஓனர், ரெண்டாவது ஓனர், மூணாவது ஓனர், அதாவது அப்பா மகன் பேரன். இந்த மாதிரி இந்த மூணு ரெண்டு, அதாவது இந்த நம்பரை கூட்டினா இந்த அஞ்சு நம்பர் நல்லா இருக்கணும். முதல் பார்ட்டும் நல்லா இருக்கணும், ரெண்டாவது பார்ட்டும் நல்லா இருக்கணும், மூணாவது பார்ட்டும் நல்லா இருக்கணும். இது நல்லா இருந்தால் தான் அந்த வண்டி ஜெயிக்குது. இதுல மூணுல எது சரியில்லையோ அந்த பார்ட்டு தோக்குதுங்கிற. இப்போ ஒருத்தருக்கு சார் எழுபத்தி ஒன்பதுன்னு இருக்கு, ரெண்டாவது வந்து இருபத்தெட்டுன்னு இருந்தா அந்த வண்டி சரியில்லை. ப்ளஸ் இப்போ எழுபத்தொம்பது எழுபத்தொம்பது கூட்டுத்தொகை சரியில்லைன்னா அந்த வண்டி தோக்குது. இல்லை ஒருத்தருக்கு முதல் இருபத்தெட்டுன்னு இருக்கு, ரெண்டாவது வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. அப்போ முதல் ஓனர் சரியில்லை, ரெண்டாவது ஓனர் வாங்கி ஜெயிக்கிறாரு. அப்போ மூணாவது சில பேருக்கு ரெண்டு நம்பர் சரியில்லை, கூட்டுத்தொகை மட்டும் நல்லா இருக்கு, ரெண்டு ஓனர் சரியில்லை, மூணாவது ஓனர் வாங்கி ஜெயிக்கிறாரு அந்த வண்டியை. இப்படின்னு வண்டியில வந்து அதுல சூட்சுமங்கள் நிறைய இருக்கு சார். வாகன எண்கள் எடுத்து கொடுக்கறதுல சூட்சுமங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு வாகன எண்கள் இயற்கையா சரியான முறையில நம்பர் அமைஞ்சிருச்சுன்னா அவங்க கண்டிப்பா ஜெயிக்கிறாங்க. அந்த காலத்துல வீடு இருந்தா தான் எஜமா, அந்த காலத்துல வண்டி இருந்தா தான் எஜமா. இந்த வண்டி வந்து ஒருத்தவங்களுக்கு நல்ல வண்டியா இருந்து போச்சுன்னா சூப்பரா இருக்கும். அவங்க வாழ்க்கையை நீங்க எங்கேயும் அலை, எவ்வளவு பிரச்சனை, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி எது இருந்தாலும் இந்த வண்டியில போயிட்டு வாங்க, உங்களை ஒண்ணுமே பண்ணாது. வண்டி நம்பர் தவறா இருந்துச்சுன்னா நீங்க பிரச்சனை மேல பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். யாருக்காவது ஒருத்தருக்கு பதிமூணாம் நம்பர் வண்டியில இருக்குன்னு சொன்னா பெருந்தன்மையா இருப்பாங்க, செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பணம் தங்காது அவங்கள்ட்ட. யாருக்காவது வண்டி நம்பர்ல நாற்பத்தி ஆறுன்னு இருக்குன்னா மனைவி அவங்கள்ட்ட அனுசரணையா இருக்க மாட்டாங்க. இல்லாட்டி அவங்க அவங்க குழந்தைங்கள்ல யாராவது டிஎன்ஏ பிரச்சனை பாதிப்பு ஏற்படுத்துங்கிற. அவங்க மனைவி நாற்பத்தி ஆறுன்னு இருக்கிறவங்க மனைவி கரெக்டா இருக்க மாட்டாங்கங்கிற. ரெண்டாவது இந்த எழுபத்தி ஏழு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல பெரும், அதாவது பெரும் செல்வாக்கு, பெரும் பணம். யாருக்காவது எழுபத்தி ஏழு அப்படின்னா பெரும் பணம், பெரும் செல்வாக்குன்னு வச்சுங்களேன், சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வண்டி நம்பரில் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது முதல் ரெண்டு நம்பர், இப்போ ஒருத்தவங்களுக்கு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுன்னு வச்சுங்களேன், முதல் ரெண்டு நம்பர் நல்லா இருக்கணும், அடுத்த ரெண்டு நம்பர் கூட்டுறா முப்பத்தி ரெண்டு, அந்த மூணு நம்பர் நல்லா இருக்கணும். இப்படி நல்லா இருந்துட்டா உங்கள் வாழ்க்கை ஜெயிக்குது. யாராவது உங்களுக்கு வண்டி நம்பர் எடுத்து கொடுக்கணும், உங்கள் வண்டி நம்பர் பலன் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வண்டியில் என்ன வரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. நீங்கள் என்னவோ உங்களுடைய சந்தேகத்தை உங்களுக்கு எல்லாம் உடனே சொல்லிடுவோம். இல்லை உங்களுக்கு வேறு நான் வண்டி நம்பர் புதுசு எடுக்க போறீங்கனாலும் வண்டி நம்பர் வாங்கி தரோம். நம்பர் சொல்கிறோம், நீங்கள் உங்கள் உங்கள் ஊரில் உள்ள ஆர்டி ஆஃபீஸில் கேட்டு வாங்கிக்கலாம். மிக்க மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள், மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.